மனிதர் எல்லாருக்கும் பிரச்சனைகள் வருது சாமிகள். பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை. அதில் தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இரண்டு வகையாக இருக்குது. அது போக இது மிக சுலபமாக தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை அல்லது தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ரெண்டு வகையாகவும் இருக்குது. இந்த பிரச்சனைகளுக்கு எங்கே என்ன காரணம், எங்கேருந்து இது தோன்றுது, இதுக்கு யார் காரணம், கிரகங்களா, சாபமா, விதியா அப்படிங்கிறத தெரிஞ்சால் அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் சமாளித்து கொஞ்சம் வாழ்வது சுலபமாகுமே அப்படிங்கிறதுக்காக கேட்குறேன்.
பிரச்சனை இல்லாத மனிதன் இல்லை.
இல்லை,
ஆனால் அது எங்கிருந்து தோன்றுது? இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஐயா நீங்கள் சொல்கிறது. எங்கிருந்து தோன்றுது? கிரகத்தாலா அல்லது விதியாலா அல்லது கர்மத்தாலா இல்லை சாபத்தாலா?
சாபமா?
எங்கிருந்து தோன்றுது? இதை எதை ஜோதிடமாக நம்ம பிணைக்கிறதா, ராசியா பிணைக்கிறதா, அல்லது லக்கணமாக பிணைக்கிறதா, இல்லை இயல்பாக பிணைக்கிறதா, இல்லை தத்துவமாக அதை பிணைக்கிறதா, இல்லை யதார்த்தமாக பிணைக்கிறதா? இதில் எல்லாத்துக்குமே அது உள்ள ஒரு பதில் இருக்கு.
சரி,
நம்ம நினச்சிக்கிறோம் தத்துவ ரீதியாக பல கர்மாக்கள் எல்லாம் சொன்னாலும் கூட யதார்த்த ரீதியான சில விஷயங்களை நம்ம பார்க்கணும். நாம் ஒரு நிகழ்வில் நம்ம கொடுத்துருக்கோம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பார்க்குறவங்களுக்கு தெரியாது. ஒரு வீட்டில் சாதம் வடிக்கிறாங்க பெண்மணின்னா அந்த சாதம் அப்படியே குழ குழன்னு அலைஞ்சு போச்சுன்னு சொல்லுவோம் நம்ம. சில இடத்துல விர விரையாக நிற்கும்னு சொல்லுவோம், சில இடத்துல உடைஞ்சு போய் நிற்கும். செய்யறது நாம தானே, அதே அரிசி தானே, ஏன் குழைச்சல் வருதுன்னு கேள்வி கூட்டு போட்டால் நம்ம கவனக்குறைவு, அதனால் அது குழஞ்சு போச்சு அப்படிங்கிறது யதார்த்தம்.
அதே அரிசி தானே.
ஒரு காரியத்தை செய்யும் பொழுது செய்யறதுக்கு முன்னாடியே நாம் பயந்துகிட்டே போய் கையை வச்சோம்னா அந்த காரியம் கண்டிப்பாக கெடும். அப்போ அதற்கு யார் காரணம்? யதார்த்தம். ஒருவர் பயத்திலே இருந்துக்கிட்டு இது நடக்காதே நடக்குமா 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 நிறைய பேர் பரீட்சை எழுதி ஒரு மார்க்கில் விட்டுருவாங்க. ஆனால் அவங்க மிகப்பெரிய கோல்டு மெடலிஸ்ட், தங்க மெடல் வாங்கினா ஆளாக இருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு நிமிடம் அவங்களுடைய சிந்தனை நடக்குமா அப்படிங்கிற யதார்த்த பதிவை கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னா அது நிச்சயமாக அந்த ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்கில் போயிடும் ஐயா, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அப்போ இதற்கு முக்கியமாக எங்கிருந்து உருவாகுது அதை சொல் அப்படின்னா யதார்த்தமாக நம்மால் உருவாகுதுங்கிறது ஒரு விதம். ஆனால் தத்துவம் சொல்வது, இப்போ நீங்கள் ஒரு சில உதாரணம் யதார்த்தத்தை பற்றி பார்த்தோம், ஆனால் தத்துவத்தை பற்றி பார்த்தால் அங்கே தான் ஐயா விஷயம் இருக்கு. நமக்கு இந்திரியங்கள் தானே உணர்வுகள், அந்த உணர்வுகள் தானே உணர்ச்சிகளாக மாறுது, அந்த உணர்ச்சிகள் தானே எண்ணத்தில் பதியுது, அந்த எண்ணங்கள் தானே மனதை செயல்படுத்துது, அந்த மனம்தானே மனிதனை செயல்படுத்துது. அப்ப இதற்கு ஆரம்பம் எது? இந்திரியம். இந்த இந்திரியம்னா பார்ப்பது, கேட்பது இல்லைங்களா, நுகர்வது.